கருத்து கணிப்புங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, விஜய் பிளஸ் ஏடிஎம்கே இருந்தால் கண்டிப்பா வெற்றி அப்படின்னு ஒரு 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 நேரட்டிவை செட் பண்றதுக்காக நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பா நான் பாக்குறேன். நீங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு, அந்த கூட்டணி பலமா இருக்கு. நீங்க இப்படி கருத்து கணிப்புன்னு சொல்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா, திமுகக்கு என்னென்ன பிளஸ், அண்ணா திமுக பிஜேபி கூட்டணிக்கு என்னென்ன பிளஸ் அப்படின்னு சொல்லியே இருக்கணும், சொல்லணும், அவசியம் சொல்லணும். மொட்டடியா பேச முடியாது.
ம்.
திமுகவா அண்ணா திமுக ரைட். அண்ணா திமுக இந்த முறை அண்ணா திமுக பிளஸ் பிஜேபி ஜெயிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருந்தா கண்டிப்பா மைனாரிட்டி எல்லாமே போடுவாங்க. இது நல்லாவே தெரியுது. கூட்டணியில மூணாவது இடம் தான் விஜய்க்கு, அதுதான் நிலைமைன்னு வச்சுக்கோங்க. கருத்து கணிப்புலயே பாத்தீங்கன்னா, ஏன் திமுகவை வீக்கா காட்டுறீங்க? திமுக தெளிவா ஜெயிக்கும் இந்த முறை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. குறிப்பா பெண்கள் வாக்குகள் ரொம்ப கணிசமா கிடைக்குது அந்த திமுகக்கு, திமுக கூட்டணிக்கு. காரணம் என்ன, நலத்திட்ட உதவிகள் விஷயங்கள்ல பெண்கள் வாக்குகள் இந்த முறை திமுகவுக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கும், அதுல மாற்றம் இல்லை. நியூ ஓட்டர்ஸ் விஜய்கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதற்கான சாத்தியங்கள் இருக்கு. கொங்கு மண்டலத்துல 61 தொகுதிகள்ல போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதுல பாத்தீங்கன்னா அதிமுக 38, திமுக 18, இழுபறி 5ன்னு போட்டிருக்காங்க.
ம்.
எனக்கு சாத்தியமே இல்லைங்க.
ம். ம்.
காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு மிகப்பெரிய பெரிய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க நாமக்கல் தொகுதியில உள்ள ஆமா தங்கமணி இருக்கார்ல, அவருடைய தொகுதி அவரும் பார்த்தீங்க மிகப்பெரிய கேள்வி கொடுத்தா அதுல மாற்றமே கிடையாது.
தங்கமணி அவர்கள். ம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டிப்பா வேலுமணிக்கு எகென்ஸ்டான கேண்டிடேட் இன்னொரு முடிவு பண்ணிருப்பார். இப்ப நீங்க அதில் சொல்லியிருக்கீங்களா தெளிவா, டிடிவி ஓபிஎஸ் சேர்ந்த அதிமுகன்னு சொல்லியிருக்கீங்களான்னு கேட்கிறேன் நான்.
ம்.
அதிமுக பலமாயிடுச்சு, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இது மிகப்பெரிய பலம் அதிமுகக்கு அப்படின்னு தெரியப்படுத்துங்க.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், பல்வேறு கருத்து கணிப்புகள், நம்ம ஓவரால் வந்து பல ரெப்யூட்டட் கருத்து கணிப்புகள், குறிப்பா இந்தியா டுடே கருத்து கணிப்ப பத்தி நம்ம வந்து பேசியிருந்தோம். அது நல்ல மக்கள் மத்தியில வரவேற்பு கிடைச்சிச்சு. அதேபோல ஓட் வைப்ங்கிற நிறுவனம் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அவங்களோட கருத்து கணிப்பு மக்கள் மத்தியில நல்லாவே ஒரு வரவேற்பு வந்துச்சு. நம்ம அது மக்கள் மத்தியில நல்லா ரீச் ஆனதையும் பார்க்க முடியும். டைம்ஸ் now கூட அதை விவாத பொருளாக்குனாங்க. இவைகள் எல்லாம் இருக்க, இப்போ ஒரு சமீபத்தில ஒரு கருத்து கணிப்பு தமிழகத்தில ஒரு ஊடகம் வந்து பேசுபொருளா இருக்கு. சத்தியம் டிவி அவங்களுடைய கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புல ஒரு இது குடுத்திருக்கக்கூடிய எண்ணிக்கைகள் பார்க்கும்போது நமக்கே ஒரு ஷாக்கிங்கா இருக்கு. பார்த்தோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் 105 சீட்ஸ் ஜெயிக்கும். அவங்க கூட்டணியா 105 சீட்ஸ் ஜெயிக்கும்.
ஆமா ஆமா
ஏடிஎம்கே கூட்டணியா 90 சீட்ஸ் ஷூரா ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்புறம் 39 சீட்டு வந்து இழுபறியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 39ல 25 சீட்டு வந்து டிஎம்கேக்கு வாய்ப்புகள் இருக்கு.
திமுக
மீதி இருக்கக்கூடிய சீட்ஸ் ஏடிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப டிஎம்கே 130 தான் கூட்டணியோடயே ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது.
கூட்டணி.
ஏற்கனவே 159 திமுக ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை 130 தான் ஜெயிக்கும். 30 சீட்டு குறைஞ்சிருங்கிற அளவுக்கு அவங்க போட்டிருக்காங்க கருத்து கணிப்பு. முதல்ல இந்த கருத்து கணிப்பை நீங்க நிச்சயமா நீங்க வந்து அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த கருத்து கணிப்ப பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, இந்த கருத்து கணிப்புங்கிறது என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் பிளஸ் ஏடிஎம்கே இருந்தால் கண்டிப்பா வெற்றி அப்படின்னு ஒரு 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 நேரட்டிவை செட் பண்றதுக்காக நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பா நான் பாக்குறேன். புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
இல்ல திமுகவுக்கு குறைவா இருக்குங்கிறதெல்லாம் தாண்டி நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இதனுடைய சாராம்சமும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணி பிளஸ் விஜய் பாத்தீங்கன்னா ஸ்வீப் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு போயிருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா நீங்க வழக்கமா பாத்தீங்கன்னா இது இந்த விஷயத்தை பாக்குறப்போ நெக்கு நெக்கு அப்படிங்கிறத அவங்க கொண்டு போறாங்க. திமுக கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆனா நெக்கு நெக்கு. ஆனால் விஜய் வந்துட்டா திமுக அவுட் அப்படிங்கிற மாதிரி இமேஜை கொண்டு போயிருக்கிறாங்க. பட் இந்த கருத்து கணிப்புல வந்து எனக்கு உடன்பாடே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி ரொம்ப பலமா இருக்கு. என்ன அந்த கூட்டணி பலமா இருக்கு. நீங்க இப்படி கருத்து கணிப்புன்னு சொல்ற அடிப்படையில பாத்தீங்கன்னா திமுகக்கு என்னென்ன பிளஸ், அண்ணா திமுக பிஜேபி கூட்டணிக்கு என்னென்ன பிளஸ் அப்படின்னு சொல்லியே இருக்கணும், சொல்லணும், அவசியம் சொல்லணும். ஏன் நீங்க, ஏன்னா நீங்க மொட்டடியா பேச முடியாது.
ம்.
திமுகவா அண்ணா திமுக ரைட், அண்ணா திமுக இந்த முறை அண்ணா திமுக பிளஸ் பிஜேபி, புரியுதுங்களா?
ம்.
அதை வந்து பார்க்கணும். ஸோ மைனாரிட்டி வாக்குகள் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். நீங்க மைனாரிட்டி வாக்குகள் எல்லாமே விஜய்க்கு போகாது. ஏன்னா எல்லாமே தெளிவா இருக்காங்க. விஜய் நிற்கிறதே அண்ணா திமுக கூட்டணியில் உள்ள மைனாரிட்டி வாக்குகளை பிரிக்கிறதுக்கு தாங்கிறத மைனாரிட்டிஸ் தெளிவா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஈஸியாலாம் விஜய்கிட்ட போய் ஈல்டாயிர மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா இன்னொரு விஷயம், விஜய் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருந்தால் கண்டிப்பாக மைனாரிட்டி எல்லாமே போடுவாங்க. இது நல்லாவே தெரியுது. கூட்டணியில் மூணாவது இடம் தான் விஜய்க்கு, அதுதான் நிலைமைன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு சூழ்நிலையில எப்படி அவங்க வாக்குகள் மைனாரிட்டி வாக்குகள் எல்லாம் வாங்க போறப்ப தானே இந்த இந்த கணிப்புலயே பார்த்தீங்கன்னா ஏன் திமுகவை வீக்கா காட்டுறீங்க, மைனாரிட்டி வாக்குகள் அங்கிட்டு போயிடும்.
ம்.
ஸோ அதனால திமுக வாக்குகள் மட்டும் திமுக உழுவுறதுனால தான் திமுக 105
ம்ஹ்ம். ம்.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போகுது. அதிமுக 90க்கு பிளஸுக்கான காரணம் என்ன அது சொல்லணும்.
ம்.
போன முறை வந்து கம்மியா இருந்தாங்க அதிமுக, பட் இந்த முறை காரணம் என்ன?
ம்.
போன இருந்த அதே கூட்டணி தானே இந்த முறை.
ம். இப்போ ம்.
ஏன்னா விஜய் இல்ல ஒரு நிமிஷம், பிஜேபி இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இல்ல எனக்கு ஓகே, ஓகே. ம்.
நம்ம அதிமுக இந்த ரொம்ப பிரிஞ்சு கிடக்கு.
ம்.
கடந்த தேர்தலோட பாக்குறப்ப இந்த தேர்தலில் பிரிஞ்சு கிடக்கு.
ஆமா.
பிஜேபி ஃபேக்டர்லயும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை தனியா இருக்காரு, சரியா இல்லை, ஜிங்க் ஆகல.
ம். ம்.
இதெல்லாம் பாக்குறப்பையும் 90 சீட்டு வருது அப்படிங்கிற காரணங்களை சொல்லணும்ல.
ம். ம். ம்.
நீ அதை சொல்லணும். நீ இதெல்லாம் வருது, நெக்க நெக்கா வர்றதுக்கு காரணம் இது, இந்த ஃபேக்டர்லாம் இருக்குதுன்னு சொல்லணும். சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரே ஒரு வார்த்தை நல்லா பாத்தீங்கன்னா, அரசு ஊழியர் ஆசிரியர்கள் மௌனமா இருக்காங்க,
ம்.
அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணலங்கிறதையும் சொல்லிடுறீங்க.
ம். ம்.
ஆனா அதிமுக ஜெயிக்குங்கிற மாதிரி சொல்றீங்க. இது எனக்கு பல சந்தேகங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ அந்த கருத்து கணிப்புல சில விமர்சனங்கள் வச்சிருந்தீங்க. 90 சீட்ஸ் எப்படி ஏடிஎம்கே வரும்? கடந்த இருந்த கூட்டணி தானே இப்போ அப்படி தானே இருக்கு. ஏடிஎம்கே, பிஜேபி தான் சொன்னீங்க. இப்போ நம்ம பார்க்கிறோம், கடந்த சட்டமன்ற தேர்தல்ல வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு தனியா வந்து அவரு எல்லா 234 கேண்டிடேட் போட்டாரு. அவருடைய கணிசமான கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய அந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக திரு தினகரன் அவர்கள் இருந்தார்.
சரி,
ஓட்டை உடைத்து சென்றக்கூடிய ஒரு காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது.
கமலஹாசன் கமலஹாசன் சொல்லுங்க.
ம். ம். கமலஹாசன் அவர்கள். ம்.
ஆமா, அதே மாதிரி நீ சொல்லுங்க சொல்லுங்க.
சோ அப்போ ம். ஆனா கமலஹாசன் வந்து அதிமுகவினுடைய ஓட்டை பிரித்திருக்காரா இல்லன்னு சொல்ல முடியாது. ஆனா டிடிவி தினகரன் அவர்களோட வாக்கு முற்றிலும் அதிமுகவினோட வாக்கு என்று நம்ம கூறலாம் அல்லவா?
சரி சரி, இந்த முறை வந்துருமா?
ஆ. ம்.
இந்த முறை டிடிவி வந்துடுறாரா உங்களுக்கு இந்த ஃபேக்டரில்?
ம்.
இப்ப நீங்க அதில் சொல்லியிருக்கீங்களா தெளிவா, டிடிவி ஓபிஎஸ் சேர்ந்த அதிமுகன்னு சொல்லியிருக்கீங்களான்னு கேட்குறேன் நான்.
ம். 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 ம்.
சரி, நீங்க சொல்றப்ப நான் அதுதான் சொல்றேன், தெளிவா நீங்க போறீங்க. இது வெற்றிக்கு அதிமுக பலமாயிடுச்சு, சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இது மிகப்பெரிய பலம் அதிமுகக்கு அப்படின்னு தெரியப்படுத்துங்க.
ம்.
நான் அதுதான் சொல்றேன். நான் இன்னும் அவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கு. பிஜேபிலையும் பாத்தீங்கன்னா ஒரு போன முறை இருந்த தேர்தலுக்கான சூழ்நிலை இப்ப இல்லை. அண்ணாமலை அவர் அந்த கூட்டணியவே வந்து இன்னைக்கு வரைக்கும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எனக்கு அது பிடிக்கலங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இதெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்கா இல்லையா?
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையிலேயே 90 ஜெயிக்குதா அதிமுக?
ம்.
அப்படித்தான் நான் சொல்றேன். திமுக கூட்டணியை விட்டுருங்க, நீங்க அதிமுக வந்து ஒரு ஹைக்கா போகுது, கிட்டத்தட்ட நெக்க நெக்கா கொண்டு போறதுக்கான ஃபேக்டர்ஸ் என்னென்னங்கிறத நீங்க சொல்லியிருக்கணும்.
ம். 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 ம்.
சொல்ல தவறி விட்டார்கள் நான் சொல்ல வரேன், நான் வேற ஒன்றும் இல்லை, சொல்ல தவறி விட்டார்கள்ங்கிறத நான் சொல்ல வரேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்க ஒரு விஷயம் நீங்க சொல்லுங்க.
ஆனா இப்ப விஜய் அவர்களுடைய இந்த ஃபேக்டர் அவர் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நிச்சயமா அவர் வந்து தாக்கத்த ஏற்படுத்துவாரு. ஓட்ட பயங்கரமா உடைப்பாரு. அது வந்து ஆனா இதுல குறிப்பிடத்தக்க விஷயம் நாம் தமிழருக்கும், தவேகாவிற்கும் ஒரு சீட்டு கூட அவங்க வந்து தரல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
தரல
ஆனால் அவரு கணிசமா ஓட்ட பிரிக்கிறாங்க. அப்போ அவங்க தவேகாவினுடைய பிரிக்கக்கூடிய ஓட்டுகள் திமுகவினுடைய வெற்றியை வந்து ஒரு அசைக்கக்கூடிய விதத்துல இருக்கா?
இருக்கிறாங்க.
ஏன்னா 130ன்னு தான் குடுக்குறாங்க. தவேகாவினுடைய
அதுதான் சொல்றேன் நான், அதுதான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, தவெகவுடைய ஒரே டார்கெட்டு திமுக.
என்ன திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் கணிசமா வாங்கணும்னு ட்ரை பண்றாரு. அப்ப பிஜேபிக்கும் அதிமுக யார் வாக்குகள் போகுது? அதுக்கு எந்த வாக்குகள் போகுது?
ம்ஹ்ம். அதே எதிர்ப்பு வாக்கு தான். ம்.
அதே எதிர்ப்பு வாக்குகள் தான்.
ம்.
அதே மாதிரி சீமானும் அதே மாதிரி தான்.
ம்ஹ்ம். ம்.
அவரும் ஆளுங்கட்சிக்கு எதிரான பிரச்சாரத்துல தான் முழு மூச்சா இருக்காரு. அதுவும் பிரியுது.
ஆமா.
ஸோ நீங்க நல்லாவே பாருங்களேன், திமுக 35% வச்சா கூட மீதி இருக்கிற 65% பிரியுது.
ம்ஹ்ம்.
பிரியுது, நல்லா புரிஞ்சுங்க, அதுதான் பிரியுது. அப்படி பிரியிறப்போ எப்படி அதிமுக இந்த அளவுக்கு வாக்குகள் கிடைச்சு இத்தனை சீட்டு வாங்க போகுது அப்படிங்கிறதான் கேள்வி. நீ இன்னொரு விஷயம் பாருங்க, யார் சிஎம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு 39%, எடப்பாடிக்கு 36%, 3% தான் சொல்றாங்க.
ம். ம், ம், ம்.
சரி, நீங்க பலமான கூட்டணி, அதாவது என்ன சொல்றாங்க இதுல இதை முறையும் பார்த்தா திமுக ஓட்டு போடுறாங்க, ஆனா சில பேர் எடப்பாடி எதுக்குறாங்க, ஏத்துக்கிறாங்க.
ம்.
சிஎம்மா பாக்குறப்ப எடப்பாடி ஏத்துக்கிறாங்க, ஆனா திமுக ஓட்டு போடுவாங்க, அப்படி போடுவாங்களா?
ம்ஹ்ம். <coughs>
39, 36, நீங்க பாருங்க எவ்வளவு 33% தான்.
ம், ம். ம், ம், ம்.
அதுல விஜய் 13 வர்றாரு, சீமான் 7.
ம். ம்.
சரி, நீங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷனுக்கு வர்றாரு, அவர் சிஎம் கேண்டிடேட்டா விஜய 13% ஏத்துக்கிறாங்க, சீமான் 7, ரைட்டு விட்டுருங்க.
ம். ம்.
எடப்பாடி 36%, ஸ்டாலின் 39. பலமான கூட்டணிங்கிறீங்க, நீங்களே 105 சீட்டு ஜெயிப்பீங்கிறீங்க, இன்னொரு சீட்டு இன்னொரு இதுல இழுபறியிலேயே 25 சீட்டு வருதுங்கிறீங்க.
ம். ம்.
எப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்போ 39 36ங்கிறது எப்படிங்கிறது ஒரு சாத்தியம்னு எனக்கு தெரியல.
ஓகே.
ஆமா,
இதே ஓட்டு வைப்ல உள்ள கருத்து கணிப்பிலும் அப்படிதான் வந்துச்சு. 32 பாயிண்ட் சம்திங் வந்து ஏடிஎம்கே குடுத்தாங்க. 37 பாயிண்ட் சம்திங் குடுத்திருந்தாங்க. 5% தான் டிஃபரன்ஸ் குடுத்திருந்தாங்க. ஆனா நீங்க அதுக்குமே அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஒரு 10% விரிவடையும் அப்படின்ற மாரி நீங்க அப்ஜெக்ஷன்.
இல்லை 100% விஜய் போக ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா மாற்றம் வரும்னு நான் சொன்னேன்.
ம்.
100% இதே தான் இப்ப களத்துக்கு போகும்போது அதே மாதிரி இந்த சூழ்நிலை தான்.
களத்துக்கு போம்போது. ஓ! ம்ஹ்ம்.
கண்டிப்பா இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்ல. இது அவங்க சொல்லணும்ல. நீங்க வரும்போது விஜய் இன்னும் டிராவல் பண்ண ஆரம்பிக்கல, இன்னும் போகல, தொகுதி தொகுதியா போகல.
ம். ம்.
போகும்போது அவர் எதிர்ப்பு வாக்குகள் தானேங்க பிரியும், திமுக வாக்குகளை பிரியுமா?
ம். ஓகே. ஓகே.
அது நீங்க நல்லா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கொங்கு மண்டலத்துல 61 தொகுதிகள்ல போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதுல பாத்தீங்கன்னா அதிமுக 38, திமுக 18, இழுபறி 5ன்னு போட்டிருக்காங்க.
ம்.
எனக்கு சாத்தியமே இல்லைங்க இப்ப இருக்க சூழ்நிலையில பாத்தீங்கன்னா 100% சாத்தியமே இல்லை.
ம். ம்ஹ்ம். ம்.
காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜியுடைய ஒர்க்கு மிகப்பெரிய பெரிய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னை பொறுத்தவரை இன்னைக்கு சொல்றேங்க நான், நீங்க தொண்டாமுத்தூர்ல வேலுமணியா இருக்கட்டும், நீங்க நாமக்கல் தொகுதியில ஆமா தங்கமணி இருக்கார்ல, என்ன அவருடைய தொகுதி அவரும் பார்த்துங்க மிகப்பெரிய கேள்வி கொடுத்தா அதுல மாற்றமே கிடையாது.
ம். ம். தங்கமணி அவர்கள். ம். ம். ஓ!
செந்தில் பாலாஜி அவர்கள் கண்டிப்பா வேலுமணிக்கு எகென்ஸ்டான கேண்டிடேட்டை இன்னொரு முடிவு பண்ணிருப்பாரு, ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அதே மாதிரிதான் தங்கமணி, அதுல மாற்றம் இல்லை. விஜயபாஸ்கர் இருக்காரு, அவர் கணக்கே இல்லை நம்மளுக்கு. அவர் தான் நம்ம சொன்னதான் சூசைடு தான், அவருக்கு ஒன்றும் மாற்றம் இல்லை.
அவரு ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு கூட பிரச்சாரத்த வர வச்சுருவாரு.
ஆமா, அவரோட சூழ்நிலை வேறன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அதுதான் ஒரு சூழ்நிலை.
ம், ம், ம்.
இப்படி ஒரு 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 கடுமையான சூழ்நிலையிலேயே வந்து கேஷுவலா போடுறாங்க.
ம்.
அதுதான் எனக்கு தெரிந்து நான் என்ன சொல்றேன், இது வந்து பாராளுமன்ற தேர்தலையும் வாங்க வாக்குகளை ரெண்டையும் ஒன்னாக்கி ஒரு கருத்து கணிப்பா போட்டிருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். ம், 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 ம்.
திமுகவும் சாரி அண்ணா திமுகவும் பிஜேபியும் பார்லிமெண்ட் தேர்தலில் வாங்கினாங்கல்ல, அதை தொகுதி வாரியா வாங்கினதை கூட்டி பார்க்குறப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையா தான் இருக்கும்.
ஓகே. ம், ம்.
பட் அப்ப வேற இப்ப வேற.
ம். ம்.
இது ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
இது ஒரு அதே மாதிரி தென் மாவட்டங்கள் எனக்கு அது ஏத்துக்கல. தென் மண்டலத்துல உள்ள 58 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா திமுக 22 தான், அண்ணா திமுக 25ங்கிறாங்க, இழுபறி 11.
ம். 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 ஓ! ம்ஹ்ம்.
அண்ணா திமுக தென் மாவட்டங்களில் இப்ப பலமா இருக்கிறதா?
ம், ம், ம்.
உங்களுக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி எல்லாம் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
ம்.
திருநெல்வேலியிலே காங்கிரஸ் இருக்கட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும், உங்களுக்கு தெரியாது, இல்லை மாற்றமே இல்லை.
இன்னும் சொல்லப்போனா நாடாளுமன்ற தேர்தல்ல டெபாசிட் இழந்தது எல்லாம் குறிப்பா தென் மாவட்டங்கள் தான்.
நீங்க அதுதான் சொல்லணும். நீங்க அந்த ஒரு சூழ்நிலையை பாருங்க, நீங்க எப்படி போட முடியும்?
ம்.
22 25ங்கிறீங்க. நீங்க அந்த ஃபேக்டரிலேயே பாத்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் உடைய மிகப்பெரிய தாக்கம் இருக்கும், அதுல மாற்றமே இல்லை.
ம். ம்.
தென் மாவட்டங்களும் டெல்டாலையும் மிகப்பெரிய டெல்டா கொஞ்சம் கரெக்டா இருக்கு. எனக்கு இது பார்க்க மொத்தம் 46 தொகுதியில் திமுக 31, அண்ணா திமுக 8. 8ங்கிறது எனக்கு ஆச்சரியம். அதுல 2 3 தான், அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? ஆனா தென் மண்டலம்னு போட்டிருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஃபிளா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே.
காரணம் என்னன்னா சொல்லு,
அதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. பழனிவேல் தியாகராஜன் அவர்களே தோற்கடிக்கப்படுவார் என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அங்க ஏன்னா மதுரையில வந்து இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்து அதாவது முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து ரொம்ப ஒற்றுமையோட வந்து பணி செய்றாங்க. ஒற்றுமையா இருக்காங்க. அவங்க அந்த சக்தி இவங்கள வீழ்த்திரும் அப்படின்றாங்களே.
செல்லூர் ராஜு உதயகுமாரும் ஒத்துமையா இருக்காங்க.
செல்லூர் ராஜு, உதயகுமார் அவர்கள்.
உதய ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்களா?
ஆம்.
எடப்பாடியை நம்ப மாட்டாங்க.
ஆமா.
அதை எடப்பாடியை நம்ப மாட்டாரு.
ஏன் சார்?
இல்ல எடப்பாடி தெரியும்ல, எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
ராஜ் சத்யன் யாரு?
ம்ஹ்ம்.
ராஜன் செல்லப்பா பையன்.
ம்.
அவருடைய பாலிடிக்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய வளர்ச்சி, அவருக்கு எம்பி கொடுத்துட போறாங்கன்ட்டு மல்லு கட்டி உதயகுமாரும் செல்லூர் ராஜு எப்படியாவது நிப்பாட்டணும்னு மல்லு கட்டினாங்க. செல்லூர் ராஜு வீட்டுல கொள்ளை பணம் கொள்ளை போன விஷயத்தை அதிமுக தானே வெளியே சொல்றாங்க பிரஸுக்கு.
ம்.
உதயகுமார் தரப்பு தானே வெளியவே சொல்லுது, புரியுதுங்களா? அந்த ஒத்துமைக்கெல்லாம் இங்க வேலையா இல்லை, இவங்க தப்பா சொல்றாங்க. அது எனக்கு வந்து அதுல ஒத்துமை 1% கூட அதுல எனக்கு உடன்பாடு இல்லை ஹக்கீம்.
ஓகே.
ஆமா ஆமா ஆமா. அதனால ஆமா
சோ அப்போ அந்த ஓவரால் அனாலிசிஸ்லயே நீங்க வந்து பல குறைகள் பார்க்கிறீங்க. குறிப்பா அந்த கொங்கு மண்டலம் கூட அவங்க வந்து அந்த ஏடிஎம்கேக்கு சாதகமா இருக்குன்றாங்க. இந்த முறை திரு செந்தில் பாலாஜி அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்தில திமுகவுக்கு சாதகமான அலை வீசுகிறது என்ற கருத்த சொல்லியிருக்கீங்க. தென் மாவட்டத்தில கடந்த முறை வந்து டெபாசிட் இழந்து ரொம்ப படுமோசமான நிலைக்கு போனதே அந்த மாவட்டங்கள் தான்.
100%
ஆனா அங்க வந்து திமுகவுக்கு நிகரா வந்து ஆ திமுக நிகராக, ஆமா, திமுக அதிகமா, திமுகவை விட வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னது வந்து ஒரு நகைப்புக்குரியதா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
25 25 சீட்டு, திமுக 22 தான்.
அதுபோல டெல்டாவுக்கு மட்டும் அதுவும் கொஞ்சம் ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் அதிகமா தான் குடுத்திருக்காங்க அப்படின்ற மாரியும்.
திமுக 31, அதிமுக 8ன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
எனக்கும் அதுல வந்து அவ்வளோலாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத போன முறையே காமராஜும் இவர் ஓஎஸ் மணியன் தாங்க ஜெயிச்சாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அப்புறம் யாருமே இல்லையே, இந்த சைடு யாருமே இல்லையே.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு.
ஓகே.
ஆமா ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார் இது சம்பந்தமா. இப்போ திரு விஜய் மற்றும் திரு சீமான் ஆகியோர் இருவரும் தனித்து போட்டியிடுகிறார்கள். 234 தொகுதிகளிலும் சீமான் அவர்களும் கேண்டிடேட் நிப்பாட்டுறாரு. திரு விஜய் அவர்களும் கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்க. ஏடிஎம்கே கூட்டணி அமையுது. திமுக கூட்டணி இதே கூட்டணி தொடருகிற பட்சத்துல வந்து திரு சீமான் மற்றும் திரு விஜய் அவர்களுடைய இந்த ரோல் எந்த அளவுக்கு ஆளும் அரசிற்கு வந்து ஒரு பாதகமாக அமையும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? அதனுடைய சாராம்சமாகத்தான் இந்த கருத்து கணிப்பு வந்து வெளிவந்திருக்குங்கிறத பார்வையில் நான் முன்வைக்கிறேன். நீங்க எப்படி பார்க்கிறீங்க? அப்ப இந்த 2 பேருடைய வாக்குகள் தான் வந்து தோல்வி, வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதா? ஏன்னா திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய தொலைக்காட்சியில் கூட இந்த கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அந்த 4 முனை போட்டி இருக்கும். ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைந்த பிறகு எனக்கு என்ன தோணுதுன்னா 2016 அகைன் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு சொன்னாரு.
அதிமுக பிஜேபி கூட்டணி பிளஸ் ஆகும், திமுக 90 கீழே போயிடும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து கணிப்பா இருக்கு.
ம். அவருடையதும் அவரும் அந்த மாரி தான் சொல்றாரு பாயிண்ட்ஸ்.
என்னுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவா சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் தான், திமுக தெளிவா ஜெயிக்கும் இந்த முறை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. குறிப்பா பெண்கள் வாக்குகள் ரொம்ப கணிசமா கிடைக்குது அண்ணா திமுக கூட்டணிக்கு. காரணம் என்ன, நலத்திட்ட உதவிகள் விஷயங்கள்ல வழக்கமா ரொம்ப வருத்தமா இருக்க பெண்கள் வாக்குகள் இந்த முறை திமுகவுக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கும், அதுல மாற்றம் இல்லை. நியூ ஓட்டர்ஸ் விஜய்கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதற்கான சாத்தியங்கள் இருக்கு.
ஓகே.
ஏன்னா நியூ ஓட்டர்ஸ் காரணம் ரசிகர்கள் முதல் முறையா அவருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கலாம், அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
ம், ம், ம்.
ஆனா ஒரு விஷயத்தை நம்ம ஏத்துக்கலாம், சீமான ஆண்ட விஜய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டு தொகுதி ரெண்டு பேருக்குமே ஒரு சீட்டு கூட வராது, அதுல மாற்றம் இல்லை.
ஒரு சீட்டு கூட வராதுன்றீங்க. ம்ஹ்ம்.
ஆனால் திமுக வாக்குகள் திமுக தான் இருக்கும். ஆனா அண்ணா திமுக வாக்குகள் இந்த முறை கண்டிப்பா பிரியும்.
ம்.
காரணம், எடப்பாடி ஒரு கவர்ச்சிகரமான தலைவர் கிடையாது.
ஓகே.
அவருடைய தலைமை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான தலைமை கிடையாது, ஈர்ப்பு கொண்ட தலைவர் கிடையாது.
ஈர்ப்பு சக்தி கொண்டவர் கிடையாதுன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்க கவர்ச்சியான தலைவர் இல்லை.
ஓகே.
அதனால அண்ணா திமுக வாக்குகள் தான் பாதிக்குமே ஒழிய திமுக வாக்குகள் பாதிக்க இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதா என்னுடைய.
நிச்சயமா சார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈர்ப்பு சக்தியற்ற ஒரு தலைவர். அவர் ஜெயலலிதா, எம்ஜிஆரோடு ஒப்பிடுவதே தவறு. மேலும் இது வந்து திரு எடப்பாடி அவர்களோட வாக்குகள் 3ஆக பிரியும். நாம் தமிழர்களுக்கும் அவரோட வாக்கு தான் போகும். விஜய் அவர்களுக்கும் அவரோட வாக்கு தான் போகும்னு சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். பல கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்வையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கருத்து கணிப்பு அவர்களுக்கு சாதகமாக வந்தால் அவை கூறுவார்கள்.
எதிராக வந்தால் கருத்து திணிப்பு என்று கூறுவது என்பது வழக்கம். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் எஜமானர்கள் என்ன தீர்ப்பு அளிக்கிறாங்கன்னு சொல்லி. ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.